ஐயா உண்டு எல்லாம் வல்ல ஐயா வைகுண்டர் திருக்கருணையின் அருளாலே ஐயா வைகுண்டருடைய திருஏடை சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளாக படித்து, அதுக்கு முன்னாடியும் பல ஆண்டுகளாக படித்து அதனுடைய கருத்துக்களை உலக மக்களுக்கு சொல்வதிலே எனக்கு ஐயா தந்த பாக்கியத்திற்காக எல்லாம் வல்ல பரம்பொருள் வைகுண்டருக்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது யூடியூப் சேனலிலே ஆர் டி சிவகுமார் என்கிற ஐயா அவர்கள் அகிலத்திரட்டிலே இப்பொழுது இருக்கிற தென்தாமரை குளம் பதிவு, தென்தாமரை குளத்திலே ஏழு நாள் படித்து திருப்பி பதியிலே கொண்டு வருகிற அந்த ஏட்டை வேளாண்டி வாத்தியார் என்கிறவர் திருத்தப்பட்ட ஏடு. அதிலே பலவிதமான குற்றங்கள் குறைகள் இருக்கிறது. உண்மையான ஏடு கொட்டங்காட்டிலே திரு ராஜேந்திரன் அவர்கள் எழுதிய அந்த ஏடுதான் உண்மையான ஏடு என்று சொல்லி இருக்கிறாங்க. அந்த ஐயாவுக்கு நான் சொல்லுவேன், சுமார் இருபத்தைந்து ஆண்டுகள் இருக்கும் நானும் இன்றைக்கு பதியிலே பஜனை பாடுகின்ற, பதியிலே திரியேடு வாசிக்கின்ற பல ஐயாவுடைய பதிகளுக்கு சென்று பாராயணம் பண்ணுகின்ற திரு ஆதி நாராயணன் ஐயா, அம்மாண்டி விளையில் வைகுண்டர் பதையை அடைந்து விட்ட திரு தங்கநாடார் ஐயா, நாங்கள் மூன்று பேரும் கொட்டங்காட்டு அந்த பதிக்கு ஏடு வாசிக்க சென்றிருக்கிறோம். அப்பொழுது திரு ராஜேந்திரன் ஐயாவுடைய மகன் குணசேகரன் என்கிற குணா அவர்கள் ஒரு ஏடு எடுத்து தந்தாங்க. அந்த ஏட்டுக்கு பேர் தான் கொட்டங்காடு ஏடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆர்டி சிவகுமார் ஐயா அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஏடு எங்களிடத்தில் கொண்டு தரப்பட்டது. நாங்கள் படித்து பார்த்தோம். காப்பிலே பாதி இல்லை, தாலாட்டு இல்லை, இப்படி எதுவுமே முக்கியமான வாசிப்புகளே கிடையாது. அது மட்டுமல்ல, அவருடைய மனதிலே என்னெல்லாம் தோன்றினதோ அதுபோல தாறுமாறாக எழுதி வைத்திருக்கிறார். அதனால் நாங்கள் சொன்னோம், இந்த ஏடை நாங்கள் படிக்க மாட்டோம். இப்போ நம்ம பார்க்காமல் இருந்தால் சரி. இதே போல தான் இங்கே ஒரு முடி முடிபுகழ்ந்த அம்மானை என்கிற ஒரு ஏடையும் போட்டு குழப்பினாங்க, முடிபுகழ்ந்த அம்மானை. அப்போ அவங்க அப்படி அவங்க மனசுக்குள்ளே தோணுனதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு இது சரியில்லை அது சரி அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை உருவாக்கி அதை ஆர்டி சிவகுமார் ஐயா எடுத்து போட்டுக்கிட்டு அவங்க இப்போ யூடியூப் சேனலில் இந்த பதிப்பிலே வேதாண்டி வாத்தியார் என்கிற அன்பர் அதுக்குள்ள நிறைய திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார். அந்த சம்பூர்ண தேவனுடைய கதையெல்லாம் அவரால் திருத்தப்பட்டது, இப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. நான் இந்த ஏழை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி சாட்சி திரு ஆதிநாராயணன் நம்ம பார்த்து விட்டோம். நீங்கள் இப்பொழுதுதான் அதை எடுத்து பதிவிட்டிருக்கிறீங்க. ஆனால் ஒரு வழிபாட்டினுடைய விசுவாசம்ங்கிறது என்ன தெரியுமா? ரிஷி மூலம் நதி மூலம் ஆராயாதே. நம்ம சிறந்த ஒரு பேச்சாளர் தமிழ் அருவி மணியன் அவர் சொல்லுவார், நீங்கள் ஒரு ஒரு கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும் என்றால் இயேசு கன்னிமரியாள் வயிற்றிலே பிறந்தாள் என்று சொன்னால் நீங்கள் அதை விசுவாசிக்கணும். உங்களுக்கு ஒரு கடுகளவு சந்தேகம் வரக்கூடாது. வந்துவிட்டால் நீ ஒரு கிறிஸ்தவனாக இருக்க முடியாது. ஒரு சிறந்த பேச்சாளர் தமிழறிவு மணியன் சொல்லுகிறார். அதுபோல நபிகள் நாயகம் மண்ணகத்திலிருந்து விண்ணகம் சென்றார் என்ற அந்த வசனத்தை, அந்த வார்த்தையை ஒரு இஸ்லாமியர்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டால்தான் அவர்கள் விசுவாசிகள், இஸ்லாமியர்கள். அதுபோலதான் ஆன்மீகத்தினுடைய பக்தி நிலை. பக்தி நிலையில் வந்து இந்த மாதிரி சந்தேகங்கள், இந்த மாதிரி அவ்வளோ பேர் அப்படி தான் இருக்கிறீங்க. எல்லாருமே இந்த ஏடை சரியில்லை, சம்பூர்ண தெய்வம் இல்லை, அவதார சடம் இல்லை, இப்படியெல்லாம் போட்டு குழப்புறீங்களே தவிர நீங்களும் ஒரு தெளிவுக்கு வரல, தெளிவாக இருக்கிற மக்களையும் தெளிய விடலை. இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் தயவு செய்து நான் உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், முடிந்தால் ஐயா வழியில் அவர் சொன்னதை ஏற்றுக்கொள்ளுங்க. அவதார சடமா ஆமாம், சம்பூர்ண தேவனா ஆமாம், வைகுண்ட சுவாமி ஆமாம், நாராயணரா ஆமாம். இதுதான் பக்தி. இப்போ அர்ஜுனனை பார்த்து கண்ணன் கேட்பான், அர்ஜுனா அங்கே பாரு, ஆகாயத்தில் ஒரு பருந்து. ஆமா கண்ணா பருந்து. இல்லடா அது ஒரு கழுகு. ஆமா கண்ணா கழுகு. அல்லடா அது ஒரு புறா. ஆமா கண்ணா புறா. என்னடா நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா போடுற. ஆமா, அது என்ன ஆமா? நீ எதை சொல்லுகிறாயோ அதை விசுவாசிக்கிறது தான் என்னுடைய பக்தி. அப்போ கடவுள் யாரையும் எப்படி அவரால் ஆக்க முடியுங்க? யாரையும் எப்படி அவரால் ஆக்க முடியும்? இப்போ குரு சொன்னார், ஏய் உலகத்தில் இருக்கிறதெல்லாம் நாராயணம். நாராயணமா? ஆமாம், எதிலும் எங்கும் எதிலும் நாராயணம், நாராயணத்தை தவிர வேறொன்று இல்லை. அப்போ அந்த சிஷ்யன் அதை கேட்டுக்கிட்டு வெளியே வந்தான். அப்புறம் மக்களெல்லாம் ஓடுறாங்க ஓடுறாங்க. என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு ஆணை மதம் பிடித்து கலைந்து வருகிறது. உடனே ஆனைக்காரன் மேலே இருந்து சொன்னான், எப்பா ஆனை மதம் பிடிச்சு வருது, ஒதுங்கு ஒதுங்குன்னு. இவன் குரு சொன்ன உபதேசத்தை கேட்டுக்கிட்டு எல்லாம் நாராயணன் தானே, எல்லாம் நாராயணன் தானேன்னு அப்படியே மதம் பிடித்த ஆனைக்கு முன்னாடி நின்று கொண்டிருந்தான். ஆனை தூக்கி வீசியது, மூர்ச்சை அடைந்தான். ஓடோடி வந்து தூக்கி கொண்டு ஆசிரமத்துக்கு கொண்டு போனாங்க. குரு கேட்டார், என்னப்பா என்னாச்சு? உடனே அந்த சிஷ்யன் சொன்னான், நீங்கள் தான் எல்லாம் நாராயணம் என்று சொன்னீர்களே, அதனால தான் நான் ஆனையும் நாராயணம் என்று அப்படியே நின்றுக்கிட்டேன். உடனே குரு கேட்டார், எல்லாம் நாராயணன் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் ஆனைக்கு மேலே ஒரு நாராயணம் இருந்து கொஞ்சம் விலகு விலகுன்னு உங்கள்கிட்ட சொன்னானா இல்லையா? இதுதான் பகுத்தறிவு, இதுதான் சிந்திக்கிற அறிவு. இந்த சிந்தனையோடு நீங்கள் அகில திரட்டை கவனித்து பாருங்க. அகில திரட்டிலே பல பக்கங்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஐயா சொன்னதுதான் சத்தியம். அகில திரட்டிலே இப்பொழுது இருக்கிற தேவர்கள் பிறப்பிலே நூற்றி நாற்பத்தி நாலாவது பக்கம் சம்பூர்ண தேவனை தவநிலையிலே வெளிப்படுத்துகிற பொழுது கடவுள் என்ன சொல்லுகிறார், அவர் அதுக்கு என்ன சொல்லுகிறார்? அப்போ அவன் அந்த பெண்ணோடு ஆசைப்பட்டான் என்ற உடனே அதை விட்டுரு எல்லாம் சொல்கிறாரு. அவன் சொல்கிறான், ஐயா எப்படியோ தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நான் ஆசைப்பட்டுட்டேன், தப்போ சரி எனக்கு தெரியாது. அப்போ கடவுள் என்ன சொல்கிறார், நீ தவம் செய். இதைத்தான் ராவணன் சொன்னார், துரியோண்டன் சொன்னார், சூரம் அத்தனை பேர்ட்டும் சொன்னார். உங்கள்கிட்ட என்னட்டே தான் சொல்கிறார். நீங்கள் எவ்வளோ பெரிய தப்பு செய்தவர்களாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாவிகளாக இருந்தாலும் தவம் செய்யுங்கள், எல்லா பாவத்திலிருந்தும் விடுதலை ஆகலாம். ஐயா சொல்லுவார், அகிலத்திரட்டு அம்மானை வாசிக்கிற பொழுது தன் போதமாக தாழ்மையுடன் கேட்டவர்க்கு கர்மம் முதல் சஞ்சலங்கள் கழியும் என்றார் எம்பெருமாள். இந்த அகிலத்திரட்டை ஏடு வாசிப்ப எந்த விதமான சந்தேகம் இல்லாமல், எந்த விதமான ஐயப்பாடும் இல்லாமல், ஒரே விசுவாசத்தோடு ஒரே மனதோடு நீ இதை முழுமையாக கேட்பாயானால் உன் பாவங்கள் கர்மங்கள் எல்லா விதமான பிறவி நாசங்கள் மரணமில்லா பெருவாழ்வு எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்பதை ஐயா தெளிவாக நமக்கு எடுத்து சொன்னார். அதுபோல பாவிகளுக்கும் ஓர் நினைப்பாம், பாவம் தொலைந்திடும். ஒரு நினைப்பு, பல நினைப்பு வரக்கூடாது, சந்தேகம் வரக்கூடாது. இதை முழுமையாக விசுவாசியுங்கள், விசுவாசியுங்கள். விசுவாசம் அதிலே விரோதம் நினையாதே, நினையாதே, நீ நினையாதே, மற்றவங்களை நினைக்க விடாதே. விசுவாசியுங்கள், பாவிகளுக்கும் ஓர் நினைப்பாம். அப்படியே அந்த சம்பூர்ண தேவனை தவம் இருக்க சொல்லுகிறார். அவன் மறுக்கவில்லை. அதுதான் தவத்தின் முடிவிலே நீ நினைத்ததெல்லாம் தருவேன் என்றுதான் அவனை தவம் இருக்க சொல்லுகிறார். அடுத்ததா அகில திரட்டிலே நூற்றி எழுபத்தி நாலாவது பக்கத்தை எடுத்து புரட்டி படியுங்கள், நன்றாக படியுங்கள். படிக்கிற பொழுது அந்த சம்பூர்ண தேவன் வரதேவனுடைய தவத்தை நிறைவேற்றுகிற பொழுது அவர்கள் ரெண்டு பேரும் கவிதைகளாக பாடல்கள் படிக்கிறாங்க. படிக்கிற பொழுது அந்த சம்பூர்ண தேவனுக்கு சில அறிவுகளை சொல்றாங்க. அதை நான் விளக்கமாக சொல்ல விரும்பலை, ஏன்னா இதில் சுருக்கமாக சொல்ல வேண்டியிருக்கு. அறிவு துலங்காதவங்களுக்கு துலங்கட்டும், பகுத்தறிவு விழிப்பு அடையாதவர்களுக்கு விழிப்படையட்டும். ஐயா எதை செய்தாலும் அது தங்கமே, தகருமோ தங்க காசுன்னு சொன்னா அவர் ஒரு துரும்பை தொட்டாலும் தங்கம், ஒரு இரும்பை தொட்டாலும் தங்கம். அவர் தொட்டால் நீங்களும் தங்கமாகலாம், நானும் தங்கமாகலாம், நீங்களும் பரிசுத்தமாகலாம், நானும் பரிசுத்தமாகலாம். அவர் தொட்டால் நீங்களும் நாராயணமாகலாம், நானும் நாராயணமாகலாம். இந்த விசுவாசம் நமக்குள்ளே பூரணமாக இருக்கணும். சந்தேகப்பட்டவர்களுக்கு, சந்தேகமான கேள்விகள் கேட்கிறவங்களுக்கு இந்த இந்த பிறவியிலே அறிவு துலங்காது. அதற்கு இன்னும் காலங்கள் இருக்கிறது. அதற்கு பிறகு இருநூற்றி நாலாவது ஐயாவுடைய அவதாரத்துக்கு பிறகு அவர் கேட்கிறார். அந்த இடத்துலையும் ஐயா தெளிவாக சொல்லுகிறார், அதையும் கேளுங்க. இப்படியாக ஒவ்வொரு பக்கங்களிலும் ஐயா வந்து விஞ்சை கொடுக்கிற பொழுது இருநூற்றி பதினாறாவது பக்கம் இதையும் கேளுங்க. அதுக்கு பிறகு ஐயா ஒவ்வொரு இடத்துல அவதார சடங்களை கொண்டு வந்து அந்த கலைக்கோட்டு முனி ஞானமுனி இடத்துல கேட்கிற பொழுது பேர் சம்பூரணன், இது வந்து வேளாண்டி வாத்தியார் திருத்தினார் என்று யாராவது சொல்லுங்கள். அகிலத்திரட்டை படிக்கிற பாராயணம் பண்ற யாராவது பேர் சம்பூரணன் பெரிய திறவான் ஆர் ஆருக்கும் ஆதி கிருபை உள்ளோன் என்று சொல்லி அந்த கலைமுனி ஞானமுனி சொன்னது பொய் என்று நீங்கள் யாராவது சொல்லுங்க. நான் அதுக்கு பிறகு உங்களுக்கு அதற்குரிய கருத்துக்களை எடுத்து வைக்க விரும்புகிறேன். அதனால் நீங்களும் சந்தேகவாதியாக இருந்து அவ நம்பிக்கைவாதிகளாக இருந்துவிட்டு மக்களை நம்பிக்கையோடு இருக்கிற மக்களை அவ நம்பிக்கை ஆக்காதீங்க, விசுவாசியுங்கள். என்ன உங்களை சொல்ல சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் ஐயா பதினெட்டு ஜாதி மக்களையும் தன்னிடத்தில் ஒரு போல வர செய்தார், எந்த பேதமும் பார்க்கல. அதுபோல இன்றைக்கு ஐயா வழியில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் நம்முடைய வழிபாடு சமய சார்புள்ளது, அரசியல் சார்புள்ளது என்றெல்லாம் நீங்கள் போகின்றீர்கள். கண்டிப்பாக தவறான வாழ்க்கை முறை. நமக்கு இந்த கலியுகத்திலே எந்த சார்பும் இல்லை, எந்த சமயமும் இல்லை, எந்த மொழியும் இல்லை, எந்த பேதமும் இல்லை. அன்பு என்கிறது உயிர்த்தன்மை. உயிர்த்தன்மை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா எல்லா உயிரும் தன்னுயிர் போல் பார்த்தீர் ஒரு போலே. அந்த நிலை தான் ஆன்ம நிலை, அதுதான் பிரம்மஞான நிலை. குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ளே உடல் நிலையில இருந்து கொண்டு ஒரு ஜாதிக்குள்ளே ஒரு சமயத்துக்குள்ளே உங்களை அடைக்காமல் விஸ்வரூபம் எடுங்கள். உங்களுடைய உள்ளத்தை விஸ்வரூபம் எடுங்கள். எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுங்க.
எல்லா உயிர்களையும் ஏற்றுக்கொள்ளுங்க. உயிர் தன்மையில் பேதம் கிடையாது. இங்கே வெளிப்படையான தன்மையில தான் சாதிகள், சமயங்கள், இன மொழிகள். ஆனால் மனிதனை தாண்டி பார்த்தீங்கன்னா வேற எந்த உயிருக்கும் ஜாதி இல்லை, எந்த உயிருக்கும் சமயம் இல்லை, எந்த உயிருக்கும் பேதா பேதமில்லை. எறும்பு முதல் யானை வரை பேதா பேதமற்றவர் நாராயணம். என்னும் சொல்றேன் கேளுங்க, நீங்களும் நாராயணன்தான், நானும் நாராயணன்தான். ஆனால் நாராயணத்துக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? அவர் அவரை அறிந்திருக்கிறார், நாம் நம்மளை அறியவில்லை. நம்மளை நாம எப்போ அறிகிறோமோ அப்பொழுது நாமெங்கிறது கிடையாது, எல்லாம் எம்பரனே உன் செயலு. அர்ஜுனன் சொல்லுவார், அர்ஜுனா உனக்கும் எனக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? நீ உன்னை அறியவில்லை, நான் என்னை அறிந்திருக்கிறேன். எப்பொழுது நீ உன்னை அறிகிறாயோ அப்பொழுது உனக்கும் எனக்கும் பேதமில்லை என்று சொன்னார். அதுதான் ஐயா சொன்னார், தன்னை அறிந்தால் தலைவனை அறிவாய். ஆகல் இந்த அறகுறை அறிவியலிகள், அறகுறை அஞ்ஞானிகள், அவ நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றவர்களோடு நீங்கள் தொடர்பிலிருந்து விடுபட்டு விடுங்கள். அகிலத்திரட்டு அம்மானை, பதியில் இருக்கிற அகிலத்திரட்டு அம்மானை தான் முழுக்க முழுக்க சத்தியமானது. அதற்கு பிறகு நம்ம ஆர்டி சிவகுமார் அகிலத்திரட்டு போட்டிருக்காங்க, தங்கம் மோகன் அகிலத்திரட்டு வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுபோல் நம்ம நம்ம இவங்க பேர் நம்ம அகில திருக்குடும்பத்திலிருந்து அகில திரட்டு போட்டிருக்காங்க. அடுத்தது ப அம்பலப்பதியிலிருந்து நம்ம ஆசிரியர் அவர் வந்து விளக்கமும் போட்டு ஏடம் போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயா மூன்று நாள் கடலுக்குள் சென்று விஞ்சை பெற்றதையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு பொன்மேனி கூட்டை பொதிந்து மணி கோவில் வைத்து தென்மேனி சான்றோர், இதெல்லாம் நீங்கள் தெளிவாக படிங்க ஐயா. நான் இதை இரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அகிலத்திரட்டை படித்ததுனால, அதனுடைய கருத்துக்களை உணர்ந்ததுனால, அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். ஐயா வந்து சச்சுருவமாக முழுமையாக சாமிதோப்பு பள்ளியறையில் இருக்கிறார். நீங்கள் கண்ணை திறந்து பாருங்க. நான் சொன்ன கண்ணு இந்த வெளிப்படையான கண்ணு அல்ல. கண்ணாலே மன கண்ணாலே கண்டதுண்டால் கலிதீரும் தன்னாலே. கலி என்றால் என்ன? சந்தேகம், அவநம்பிக்கை, விசுவாசமின்மை, இதான் கலி. அவநம்பிக்கை, சந்தேகம், விசுவாசமின்மை, இதான் கலி. அப்போ அந்த அகக்கண்ணை திறந்து சாமிதோ பள்ளி அறையில் பாருங்க, ஐயா சச்சுரூபமாக இருக்கிறாங்க, முழுமையாக இருக்கிறாங்க, எல்லா நிலையிலும் இருக்கிறாங்க. கலியுகம் முடிகிற பொழுது வைகாசியில் தேரோட்டம் நடக்க பாருங்க. அந்த தேரோட்டம் தான் தர்மேகத்தின் தேரோட்டம். இந்த தேர் தான் தர்மயுகம் அந்த லெமோரியா கண்டம் என்கிற கன்னியாகுமரி கடலுக்குள்ளே சென்று வைகாசியில் நடக்கக்கூடிய தேரோட்டத்துக்கு அன்றைக்கு தான் கலியுகம் முடிந்து தர்மயுகம் மலரும் எங்களை உங்கள் தீர்க்க தரிசனமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் ஐயாவழி மக்களை குழப்பாதீர்கள், நீங்களும் குழம்பாதீர்கள். தெளிவாக திருப்பி திருப்பி அகிலத்திரட்டை படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்குள்ளே ஒரு புத்தி வரும், உங்களுக்குள்ளே ஒருமை வரும், உங்களுக்குள்ளே அந்த ஆன்மீக மலர் என்கிற அன்பு மலர் சுரக்கும். அன்பு மலர் மலர்ந்த பிறகு வேற்றுமை இல்லை, பிரிவினை இல்லை, பேதம் இல்லை, எல்லாம் ஐயா, எங்கும் ஐயா. சம்பூர்ண தேவனா ஐயா தான், பரதேவதையும் ஐயா தான், எல்லாரும் ஐயா தான் என்கிற அந்த அந்த ஒரு புத்தி, அந்த ஒரு தன்மை நமக்குள்ள வரணும். உங்களை எல்லாருக்கும் எங்களுடைய நம்முடைய ஐயாவுடைய அருளாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். சந்தேகமின்றி அகிலத்திரட்டை படிங்க, ஐயாவை விசுவாசிங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன். ஐயா உண்டு. அன்பு வணக்கம்.